Welcome to Mister Chinrasu YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா பருத்திப்பால் சாப்பிட தான் வந்திருக்கோம். மதுரை ஃபேமஸான பருத்திப்பால். அது மதுரைக்கு வந்திருக்கோமா கேட்டீங்கன்னா இல்ல, Alandur சுக்குபாக்கி பக்கத்துல ஒரு கடை இருக்கு, அங்கதான் வந்திருக்கோம். வாங்க போய் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஈவினிங் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும், எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து ஜங்க் ஃபுட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மைண்டில் இருக்கவங்க, ஈவினிங் ஹெல்த்தியாகவும் ஒரு நல்ல குவாலிட்டி ஃபுட் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கடையை ட்ரை பண்ணி பாருங்க. Alandur சைடில் உள்ளவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடையில் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்குபாய்க்கு பக்கத்தில் இந்தியன் பேங்க் இருக்கும். இந்தியன் பேங்க் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் பழைய சுக்குபாய் போட்டிங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதோட லொக்கேஷனும் நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். இந்த கடை வந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணி நைட்டு டென் ஓ கிளாக் முடிச்சிருவாங்க. நைன் தேர்ட்டி டென் ஓ கிளாக்ல முடிச்சிருவாங்க. இந்த கடை பார்த்தீங்கன்னா சண்டே மட்டும் லீவு, மித்த எல்லா நாளுமே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணுற நெய்யாக இருக்கட்டும், நாட்டு சக்கரை எல்லாமே வந்து ஒரு ஹை குவாலிட்டி இதில் தான் இது பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தாவே தெரியும். நீங்களும் போய் சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த புட்டெல்லாம் பாருங்களேன், அவங்க வந்து நம்ம கண்ணு முன்னாடி தான் மேக் பண்ணி கொடுக்குறாங்க.
புட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. புட்டு சாப்பிட்றது சூப்பராக இருக்கு. நீங்க Chennai யில இருக்கீங்க, வீட்ல இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னா புட்டுலாம் வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க, நம்மளால செய்ய முடியாது. அப்படி யாரும் இருந்தீங்கன்னா இங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து பருத்தி பால் சாப்பிட்டு பார்க்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா அந்த கடையில குடிக்கிறேன். சூப்பரா இருக்கு பருத்தி பால். யாரும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. Alandur ல கமெண்ட் பண்ணுங்க. யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா, இல்ல Alandur சைட்ல யார் இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. சேர்ந்து பருத்தி பால் குடிக்கலாம் அந்த கடையில வந்து, நாங்களே ஸ்பான்சர் பண்ணிடுறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கடல் பாசி, தேங்காய் பாலில் செஞ்ச கடல் பாசி. இது எதுக்குன்னா உடம்பெல்லாம் யாருக்கெல்லாம் ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது கூலிங்கில் இருக்குது.
நல்ல ஸ்வீட் இது, நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கு. ஆனா இது எந்த எசன்ஸுமே சேர்க்காம ஒரிஜினலா பண்ணதுன்னாங்க. சின்ன பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். நம்மளும் சாப்பிடலாம், நம்ம சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் ஸ்வீட் பிடிக்குமோ அவங்களாம் சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு.
ஸோ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஹைலைட் என்னன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செட் ஆஃப் கிளாஸஸ் நிறைய வச்சிருக்காங்க. கஸ்டமர் எத்தனை கஸ்டமர் வந்தாலும் ஆல்ரெடி அவங்க வாஷ் பண்ணி வச்சிருவாங்க. இப்போ கடை ஓப்பன் பண்ணும்போது வாஷ் பண்ணி வச்சிருவாங்க. அந்த டைம்ல தான் கொடுப்பாங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணதை வாஷ் பண்ணி அடுத்த கஸ்டமருக்கு அன்னைக்கு கொடுக்க மாட்டாங்க.